வணக்கம். இந்த தொகுப்பில் நீங்கள் யாருக்காவது கடனாக கொடுத்த பணம் திருப்பி கொடுக்கவில்லை என்றால் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் இந்த நேரத்தில் தீபம் ஏற்றினாலே போதும், அவர்கள் உங்களிடம் கொண்டு வந்து உங்களுக்கு பணம் கொடுப்பார்கள். அந்த பரிகாரத்தை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். சில பேர் இக்கட்டான சூழ்நிலையில் தங்களுக்கு பணம் வேண்டும் என்று தங்களுடைய சொத்து பத்திரங்கள் அல்லது நகைகளை கொடுத்து பணம் வாங்கியிருப்பார்கள். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் அவர்களிடம் அதை திருப்பி வாங்க முடியாமல் ஏதாவது ஒரு தடங்கல் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இத்தகைய சிக்கல்களை போக்க நமது முன்னோர்கள் கூறிய ஒரு எளிய தாந்திரீக பரிகாரத்தை பற்றி தான் நாம் இந்த தொகுப்பில் நாம் பார்க்க போகின்றோம். ஒரு வீட்டின் தென்பகுதி வாஸ்து சாஸ்திரப்படி செவ்வாய் பகவான் ஆதிக்கம் செலுத்தும் திசையாக இருக்கும். செவ்வாய் பகவான் தீமைகளை அளிக்கின்ற நவகிரக நாயகன் ஆவார். உங்கள் வீட்டில் தெற்கு பகுதியில் ஒரு காலியான இடத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக 7 நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். பிறகு அந்த தீபத்திற்கு நீங்கள் தூபங்கள் காட்டி ஆராதனை செய்து உங்களுடைய குல தெய்வம் மற்றும் செவ்வாய் பகவானை மனதில் நினைத்து வணங்க வேண்டும். நமது முன்னோர்களின் நமக்கு அருளிய இந்த தாந்திரிக முறையை நீங்கள் முழு நம்பிக்கையுடன் செய்து வந்தால் உங்களிடம் கடன் பெற்று ஏமாற்றியவர்களும் ஏமாற்ற முயல்பவர்களும் உங்களிடம் பணத்தை உங்களிடத்தில் சீக்கிரத்திலே வந்து கொடுப்பார்கள். உறவினர்கள் உங்களுக்கான பாகத்தை தராமல் ஏமாற்றி இருந்தாலும், கவனக்குறைவால் ஏதேனும் ஒரு திருட்டு போய் இருந்தாலும் அல்லது நீங்கள் தொலைத்திருந்தாலும் மீண்டும் அது உங்களிடம் வந்து சேரும் என்பது நம் முன்னோர்களின் வாக்காகும். எனவே இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.